நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய mannar மாவட்ட அமைப்பாளர் திரு என் எம் எம் ஃபாரிஸ். இன்று எமது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு கூட்டு சின்னத்திலே, அதாவது பொதுஜன ஐக்கிய முன்னணி சின்னத்திலே mannar மாவட்டத்திலே நான்கு சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்திவிட்டிருக்கின்றோம். அதிலே முதலாவதாக mannar நகர சபைக்கான கட்டுப்பணம், அதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கான கட்டுப்பணம், நானாட்டான் பிரதேச சபைக்கான கட்டுப்பணம் மற்றும் முசலி பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை செலுத்திட்டு இருக்கின்றோம். இந்த கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டாக சேர்ந்து கேட்கிறபடியினால் கதிரை சின்னத்திலே, அதாவது பொதுஜன ஐக்கிய முன்னணி சின்னத்திலே கேட்கின்றது. அது ஒரு பழைய கட்சி, நீண்ட நாளுக்கு பிறகு இந்த சின்னம் எமது பிரதேசத்திலேயும் இருக்கின்றது. ஏற்கனவே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் இந்த சின்னத்திலே போட்டியிட்டு இரண்டு தடவைகள் ஜனாதிபதி ஆகியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சின்னம் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களுடைய அடிச்சுவடை முன்னெடுத்து செல்லும் என்பதிலே நான் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். சந்திரிகாவுடைய காலத்திலே எங்களுக்கு உங்க எல்லோருக்கும் தெரியும், பொருட்களுடைய விலை மிகவும் குறைவாக இருந்தது. யுத்தம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பொருட்களுடைய விலையும் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. அன்பு அவள் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் பான் ஒரு ராத்தில் மூன்று ரூபாய் கொடுத்தார். இன்று பானுடைய விலை உங்களுக்கு தெரியும் நூற்றி நாற்பது ரூபாய். ஆகவே சந்திரிகா அம்மையாருடைய கட்சியாக இருக்கின்றபடியினால் நாங்கள் எதிர்காலத்திலே அவருடைய இதை பின்பற்றி பொருட்களுடைய விலையை குறைத்து நாங்கள் செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.